நமது இல்லத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இல்லத்தில் நிறைய சப்பாத்திக்கான சைட் டிஷ்லாம் செஞ்சு பார்த்துருக்கோம், வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாம். அந்த வகையில் ஒரு வித அவசரமாக திடீர்னு செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். சக்கையான பீஸ் மட்டன் வாங்கும்போது இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சு நான் கட்லெட் செய்வேன், இல்லைன்னா வேறு ஏதாவது சைட் டிஷ் செஞ்சுக்குவேன். அந்த மாதிரி நான் சக்கையான பீஸை தான் மிக்சியில் நான் ஒன்று ரெண்டுமா சுற்றி இன்றைக்கி நான் கீமாவாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கீமாவாகவே கால் கிலோ வாங்கிக்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்ன பட்டைத்துண்டு, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலையை பாதியாக வெட்டி வச்சுருக்கிறேன். அது கூட ரெண்டு காஞ்ச மிளகாவையும் கிள்ளி போட்டுக்கிறேன். அதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து ஸ்லைஸ் பண்ணி அதையும் வதக்க சேர்த்துக்கிறேன். வழக்கம் போல் ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டுட்டு வதக்கிக்கோங்க. எண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இது ஓரளவு பொன்னிறமாக வதங்கினா போதும். இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது கால் கிலோ அளவு தான் இருக்கும். நான் கால் கிலோ விட கம்மி தான். நீங்கள் கால் கிலோன்னு அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்குள்ளே அளவு வந்து ரெண்டு டீஸ்பூன் நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வார வாசம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு அரை தக்காளி, ரொம்ப தக்காளி வேண்டாம், புளிப்பு வந்து டேஸ்ட் ரொம்ப புளிப்பு டேஸ்ட் இதுக்கு இருந்தால் நல்லா இருக்காது. இந்த தக்காளிக்கு பதிலாக கால் கப் தயிர் கூட சேர்க்கலாம், அதுவும் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். அது கொஞ்சம் ஒரு கலர் கலர்னதுக்கு அப்புறமா நம்ம ஒன்று ரெண்டுமா அரைச்சி வச்சுருக்க அந்த மட்டன் கீமாவை சேர்த்துக்கிறோம். இதில் தண்ணி விடும் இல்லையா, அதனால் அதை கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த இஞ்சி பூண்டோடு சேர்த்து, நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், இன்னும் கொஞ்சம் வேணால் உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் அதை வதக்க விடுவோம். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோன்னா தண்ணியெல்லாம் விட்டு அது அதுலேயே வதங்கி இந்த மாதிரி வந்திருக்கும். எல்லாம் ஒன்று சேர வதங்கி இருக்கும். இப்போ இதில் நம்ம சே சேர்க்க வேண்டிய மசாலா பவுடர்லாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மெ மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது அவ்வளோ காரம் இருக்காது, கலர் தான் இருக்கும். அதை நல்லா ஒரு க கிளறி விட்டுட்டு அது கூட ஒரு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உள்ள உருளைக்கிழங்கையும் கொஞ்சம் பட்டாணியையும் சேர்த்துக்கிறேன்.
இந்த காம்போ நல்லாயிருக்கும். கீமாவும் உருளைக்கிழங்கு காம்போ ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால நான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா கொஞ்சமாக கீமா இருக்குது இல்லையா, அந்த அந்த மாதிரி சமயங்களில் நம்ம இந்த மாதிரி வேறு ஏதாவது அல் அல்டர்னேட்டிவாக ஒன்று யோசித்து அதோடு சேர்த்து போட்டோன்னா கொஞ்சம் குவான்டிட்டியை கூட ஆக்கிக்கிறோம். கூடவே மல்லித்தழையும் கொஞ்சம் புதினாவையும் சேர்த்து கிளறிக்கலாம். இது ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம வதக்க விட்டுட்டோம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா டேஸ்ட்டை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ண கொஞ்சோன்னு ஒரு டீஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ எவ்வளோ நமக்கு அந்த கிரேவி உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. சில பேருக்கு அந்த கீமாலாம் பெரட்டினா மாதிரி அப்படி எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பிடிக்கும். நான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் வைக்கிறேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை ஊற்றி வேக விடுறேன். நான் குக்கரில் வைக்கிறதுனால நம்ம மூடி போட்டு ஒரு விசில் விட்டதுக்கப்புறம் நான் சிம்லேயே ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வச்சு எடுக்கிறேன். எல்லாம் விசில்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து திறந்து பார்த்தோன்னா சூப்பராக இந்த மாதிரி இருக்கும். இந்த ஒன்று ரெண்டு உருளைக்கிழங்கை நம்ம மேஷ் பண்ணி விட்டோன்னா அந்த கிரேவியோட அந்த, ஏன்னா நம்ம தேங்காய்லாம் சேர்க்கலை, வேறு எதுவுமே சேர்க்கலை, பொடி வகைகள்லாம், அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி கரெக்டாக கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் அமுக்கி விட்டுக்கலாம். இப்போது சுட சுட சப்பாத்தி நான் சுட்டு எடுத்துக்கிட்டு அது கூட இந்த கிரேவியை நான் சர்வ் பண்ணுறேன். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும் மெத்தடு, சூப்பராகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். புதுசாக நீங்கள் சமையல் செய்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. ஒன் பாட் ரெசிபி கூட கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.